Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். ஏசாயா 28ஆம் அதிகாரம் 29வது வசனம். அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவர், செயலில் மகத்துவமானவர். நம்முடைய கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஆலோசனையில் ஆச்சரியமானவராயிருக்கிறார். பாருங்கள், நம்முடைய கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு ஆலோசனைகளும் ஆச்சரியமானது. அவருடைய செயல்கள் மகத்துவமானவைகளாயிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அவர் ஆலோசனைகளின்படி நம்ம நடப்போமே ஆனால் உண்மையாகவே நான் சொல்லுவேன், அது நம்மை ஆச்சரியத்திலே கொண்டு போய் நடத்தும். பாருங்களேன், எலியாவினுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் சொல்லுகிறார், எலியாவே நீ இந்த இடத்திற்கு போ என்று சொன்னால் அவன் கரெக்டாக அந்த இடத்திற்கு போகும் பொழுது தேவன் அவனுக்காகவே ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த எல்லா காரியங்களையும் கர்த்தர் அவனுக்கு வெளிப்படுத்தி இருந்தார். கேரீத் ஆற்றங்கரையில் எலியாவை ஆண்டவர் ஒளித்து வைத்திருக்கும் பொழுது அந்த ஆற்றங்கரையில் கர்த்தர் அவனுக்கு காகத்தை அனுப்பி அவனை போஷித்தார். எந்தெந்த இடத்துல அவர் ஆலோசனை கொடுத்து அந்த ஆலோசனையின்படி எலியா கீழ்ப்படிந்து போகும் பொழுது எல்லா இடங்களிலும் ஆச்சரியமாக எலியாவை நடத்தினார். எலியாவை மட்டும்தான் நடத்துவாரா? நம்மையும் அவர் நடத்துவார். நம்ம என்ன செய்கிறோம்? நிறைய டைமில் கொஞ்சம் 30% உலக ஆலோசனை, 30% நண்பர்களுடைய ஆலோசனை, அடுத்த ஒரு 20% சொந்தக்காரங்களுடைய ஆலோசனை, கடைசியாக கொஞ்சம் சதவீதம் ஏசப்பாவினுடைய ஆலோசனை வந்தால் அங்கே நம்ம ஆச்சரியத்தை பார்க்க முடியாது. சில பேர் எல்லா ஆலோசனையும் கேட்டு குழப்பி அடித்து கடைசியில் ஏதோ ஒன்று செய்வாங்க. அப்படி அல்ல, 100% கர்த்தருடைய ஆலோசனைப்படி நீங்கள் நடக்கும் பொழுது நான் மெய்யாகவே விசுவாசத்தோடு சொல்கிறேன், நீங்கள் அந்த இடத்திற்குள் போவதற்கு முன்பதாகவே தேவன் எல்லாவற்றையும் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருப்பார். அதனால தான் அவர் மகத்துவமானவர், ஆலோசனையில் ஆச்சரியமானவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையில் அவரை மட்டும் பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்களை மகத்துவமாய், செயல்களில் மகத்துவமானவராய், ஆலோசனை ஆச்சரியமானவராய் உங்களை நடத்துவார். மெய்யாகவே பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்ய வல்லவராக இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொரு வார்த்தையின்படியே நடத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.